அடேடா அடேடா, நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் வந்திருக்குது. இவ்வளோ பெரிய காட்டையும் நம்ம ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இந்த காட்டை அழிக்க சொல்லி கொடுத்துக்கிறாங்க. நம்ம தேவையில்லாத முள்ளு வேலி செடி கிடி எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு கை பாத்திர வேண்டியதுதான். வழக்கமாக என் ஃப்ரெண்டு வருவான், ஆனால் இன்னைக்கு லேட்டாக வரேன்னு சொல்லிட்டான். அதனால தான் நான் மட்டும் வந்துட்டேன். சிங்கத்துக்கு எதுக்கு பயம்? இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சு நறுக்க வேண்டியதுதான். தேவையில்லாத முள்ளு, அப்புறம் தேவையில்லாத புல்லு செடி கொடி எல்லாத்தையும் எல்லாத்தையும் நான் ஒரே ஆளே போதும், என் வண்டியே போதும். நாங்கெல்லாம் இருக்கிறது இல்லாதது ஒன்று. ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் நாங்கள் அடிச்சு தள்ளிடுவோம். யார் அது சவுண்டு விடுறது? டேய், யார் அது உசு உசுன்னு சவுண்டு விடுறது? யாரா இருந்தாலும் நேரில் வந்து பேசணும். சும்மா முதுகு பின்னாடி இருந்து உசு உசுன்னு சொல்றதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது, புரியுதா? இவன் வேற காணோம். சீக்கிரமா நம்ம எல்லா விறகையும் எடுத்து அவன் வண்டியில ஏத்திடலான்னு பார்த்தா முகின் பையன் வண்டி எடுத்துட்டு வரணும் போனா ஒன்னும் ஆளை காணோம். டேய் வேணாண்டா, சொல்றதை கேளுங்க. நான் யாருக்கும் பயப்பட போறது இல்லை, பயப்படுற ஆளும் கிடையாது. யாரா இருந்தாலும் ஒழுங்கா மரியாதையா பின்னாடி வந்து பேசிடுங்க. சும்மா முன்னாடி வந்துக்கிட்டு இசு இசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நான் யாருக்கு பயப்பட மாட்டேன். வாடா மாப்பிள்ள, உன்னை தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன். என்னடா மணி, என்னடா இவ்வளோ நேரம் என்னடா பண்ணின்னு இருக்கிற? இந்நேரம் நீ எல்லா புள்ளையும் வெட்டி வச்சிருப்ப, நான் வண்டியில ஏத்திட்டு போலான்னு நினைச்சேன். ஏ முகினே, ஒரு ஆள் யாருன்னே தெரியலடா, எனக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு இசு இசுன்னு சொல்றாங்க. நானும் முன்னாடி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கேட்கவே மாட்றாங்க. என் பின்னாடி இருந்துக்கிட்டு இசு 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 இசுன்னு என்னை பயமுறுத்துறாங்கடா. நம்ம யாருன்னு அவங்களுக்கு காட்டிடுவோமா? யாரா அது என் ஃப்ரெண்டாண்டே வந்து இசு இசுன்னு சொன்னதே? நாங்கெல்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டோம். யாரா இருந்தாலும் நேர்ல வந்து பேசுங்க பாப்போம். இசு இசாமே யார் அது? நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். முகினே, பாம்புடா, பாம்பு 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 பாம்புடா. டே, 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 நான் இது நீதான் இவ்வளவு நேரம் இசு இசுன்னு சொன்னியா? நான் தெரியாம சொல்லிட்டேன், என்னை விட்டுரு. எத்த தண்டி பாம்பு. ஏ மாப்பிள்ள, என்னை எப்படியாவது காப்பாத்துடா. அந்த பாம்பு என்னை சுத்து போட்டுருச்சுடா, என் கழுத்துல சுத்திருச்சுடா. சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா. என் மணிட்டிய நீ பண்ணிட்டியா? உன்னை சும்மா விட மாட்டேன். ஏ இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. நீ தான் வந்து இசு இசுன்னு சொன்னியா? இன்னைக்கு இடிக்கிற இடியில அவன் கீழே விழுறானோ இல்லையோ உன்னையும் கீழே தள்ளிடுவேனா.
முகில விடாத விடாத, அப்படிதான் விடாத விடாத, நல்லா ஏத்து நல்லா ஏத்து.
என் மேல பட்டாலும் பரவாயில்ல, அந்த பாம்பை சும்மா விடாத. ஏத்து ஏத்து, ஓட விடாத, ஓட விடாத, தப்பிக்க விட்டுறாதடா. சீக்கிரமா ஏத்துறா. அப்பா ஐயோ, ஏத்துறா ஏத்துறா. என் மேல ஏறிடுச்சு. போ, சொல்றதை கேளு, போ போ, வரவா போ. ஏய் சீக்கிரமா வாடா, அந்த பாம்பு என் வண்டியில ஏறிச்சுடா. நான் என்ன பண்ணாலும் வண்டியை விட்டு கீழே இறங்கவே மாட்டேங்குது. ஏ போ வண்டி வண்டி, ஐயோ வண்டி சாய போகுது சாய போகுது. அம்மா நான் கீழே விழுந்துட்டு இந்த பாம்பு எப்படி தப்பிக்க போறது தெரியலையே. நான் உன்னை காப்பாற்ற வந்து இப்போ என்னைய சுத்து போட்டுருச்சு இந்த பாம்பு. நான் என்ன பண்றேன்னு தெரியலையே. ஆத்தாடி மாட்டிக்கிட்டேன் மாப்பிள்ள, எங்கடா இருக்க, சீக்கிரம் வாடா. இந்த பாம்பு என்னை சுத்து போட்டுருச்சுடா. இசு இசுன்னு கத்துறதே எனக்கு பயமா இருக்குது. என்னை அப்படியே முழுசா அனகொண்டா மாதிரி முழுங்கிருமோ. அப்புறம் நான் அந்த பாம்பு வயிற்றுக்குள்ள போனா நான் எப்படி வெளியே வர்றது? எங்க அம்மாலாம் தேடுவாங்க. எனக்கு அம்மா சாக்லேட் தோசை சுட்டு தரேன்னு சொன்னாங்க, நான் அது கூட சாப்பிடாம வந்துட்டேனே. பசிக்கு போல. இப்ப பாரு பாம்புக்கு பசிக்குது போல. ஏ போ போ, சொல்றதை கேளு போ. ஏ பாம்பு சொல்றதை கேளு, அந்த பக்கத்து போ, எனக்கு பயமா இருக்குது, அப்புறம் நான் அடிச்சு போட்டுருவேன். இவனை காணோம், ரொம்ப நேரமா காணோம். இவனை தேடிதான் வந்துகிட்டு இருக்கிறேன். ஆகா எங்க போனான்னு தெரியலையே. நண்பா எங்கடா இருக்கிற? உன்னைய தேடி தாண்டா வந்துகிட்டு இருக்கிறேன். அடடா கண்டுபிடிச்சிட கண்டுபிடிச்ச வந்துட்டே பாரு. ஏ பாம்பே, என் ஃப்ரெண்டே நீ கடிக்க பாக்குற, இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஏத்துற ஏத்துல உன்னை சாவடிக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு. ஏ மணியே, நீ பாம்பை சாவடிக்கிறடா, என்னைய சாவடிக்க பாக்குற. என்னை எப்படியா அந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போயிரு, இல்லைன்னா என்ன அப்படியே முழுசா முழுங்கிரும் இந்த பாம்பு. ரொம்ப பயமா இருக்கு, நான் தெரியாம வந்துட்டேன் உனக்கு சப்போர்ட் பண்ணி. ஏ என்னை இந்த இடத்த விட்டு கூட்டிகிட்டு போடா சீக்கிரமா, நம்ம இந்த இடத்த விட்டு ஓடிடலாம். இங்க இருக்கிறது நம்மளுக்கு நல்லது கிடையாது. நீ கம்முனு இரு, அந்த பாம்பை ஏத்தி நசுக்கி சாவடிச்சுட்டு தான் நான் வருவேன். நான் சொல்றதை கேளு, இந்த பாம்பை விடக்கூடாது சும்மா மாமே. அடே லப்பர் மண்டையா, நான் சொல்றதை கேளுடா. அந்த பாம்பு அவ்வளவு சீக்கிரத்துல சாவாதுடா, அது பெரிய பாம்பு. நீ வண்டிய பின்னாடி எடு. கக்கா காலு காலு காலு, ஏ கால்ரா கால்ரா கால்ரா. ஐயோ அம்மா, ஐயோ என் காலை பிடி தள்ளி விட்டானே. எத்தோ தண்ணி பாம்பு. நான் இவ்வளவு பெரிய பாம்பு பார்த்ததே இல்லை. எப்படியாவது தப்பிச்சு ஓடிடுவோம் வாங்க.